என்னால புரிஞ்சுக்க முடியல. அப்படி ஒரு கேரக்டர். ஒரு பலத்த கைத்தலோட மைக்கேல் அகஸ்டின் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாங்க மைக்கேல்,
Thank you.
வாங்க. இந்த ரிவர்பு, எக்கோ
எல்லாருக்கும் thanks.
எல்லாம்.
நான் கொஞ்சம் தாமதமாக வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் ஷர்ட் போட்டேன், ரொம்ப மங்கலாக இருந்துச்சு, எனக்கே டவுட்டாக இருந்தது. சரி, இந்த கோட்டை இன்றைக்கி தான் வாங்கினேன், இவரோட ஷோக்காக தான் வாங்கினேன். புது கோட்டு, சரி பழைய ஷர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷர்ட்டை மட்டும் மாற்றினேன். அந்த கேப்பில் இவங்க வந்துட்டாங்க. ஸோ சாரி லேட்டாக வந்ததுக்கு.
இப்ப எதுக்கு இவ்வளவு விளக்கம் தெரியுமா கலெக்டர் சார்? இந்த கோட்டு உனக்காக தான் வாங்கினேன்னா அதுக்கான காசை எனக்கு கொடுத்துரு.
இல்லை அப்படிலாம் இல்லை,
அப்படிலாம் இல்லை, கேட்டாலும் இங்க இல்லை.
சரி நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஆமா, ஓகே. சவுண்ட் எஃபெக்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன ஆரம்பிக்கும்?
ஒரு ஹெலிகாப்டரோட சவுண்டு பண்ணலாம்.
நல்லா. இப்ப இங்க தேனி மாவட்ட புத்தக திருவிழா, மூன்றாவது புத்தக திருவிழாவுக்கு ஹெலிகாப்டர் வந்து இறங்க போகுது.
ஆமாம், ஹெலிகாப்டர் வந்து நம்ம மாவட்ட செயலாளர் அவர்கள் மூலியமாக ஒரு ஹெலிகாப்டர் வந்து ஆர்டர் பண்ணுறாரு ஆன்லைனில், இப்போ வருது.
இறங்கு. வருது.
ஆனால் ரெடியான சரி. ஆனால் என் கூட சேர்ந்து எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க.
என்ன எப்படி எப்படி இது?
எல்லாரும் உங்கள் வரல இப்படி உயர்த்தி பிடிங்க சொல்லுங்க. அந்த பூ அப்படின்ற சவுண்டில் ஒரு வீட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஆமா, சொல்லலாம், தப்பு கிடையாது.
அந்த பூ அப்படின்ற சவுண்டில் ஒரு ஹெலிகாப்டரோட சவுண்ட் வந்து எப்படி கிரியேட் ஆகுதுன்னு பாருங்க. ரெடி, 1 2 3.
வாயால சொல்லணும்.
பூ பூ. துப்பக்கூடாது, கோவம் வந்தால் பார்க்கணும். அழகா பூ சொல்லுங்க. ரெடி, வால்யூம் நல்லா வைங்க.
ஆமா, அதெல்லாம் எல்லாம் இருக்கு.
ரெக்கார்டா?
போதும்.
ரெடி, 1 2 3. Thank you.
ஒரு ஹெலிகாப்டர் வந்து இறங்குறப்ப இந்த அக்கா நடந்து வருது. ஆமா, என்ன
இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு புல்லட்டோட சவுண்ட் எப்படி பண்றது?
ஆமா, அந்த மாதிரி சிரமப்படாம பண்ணு. ஏன்னா எக்கோ ரிவர்ப் இல்லாதனால நீ சிரமப்படாம பண்ணி.
ஆமா ஆமா, பரவாயில்ல, இருந்தாலும் ஓகே. டும் சொல்லுங்க. டும்ன்ற சவுண்ட் ஒரு புல்லட்டோட சவுண்ட் எப்படி கிரியேட் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
டும்.
டும் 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 டும்.
என்னாச்சு?
வண்டி ஸ்டாண்ட் எடுக்கல, நான் பாட்டு ஓட்டிட்டு இருக்கேன்.
நீ ஸ்டார்ட்டே பண்ணல.
இல்லை, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கார் கீ வச்சிருக்கீங்களா?
கார் கீ இருக்கு.
ஆ, ஸ்டார்ட் பண்ணுங்க.
பண்ணலாம். அவ்வளவு பழைய காரா நான் வச்சிருக்கேன்.
பெட்ரோல் இல்லைன்னு நினைக்கிறேன். டேங்க் ஓப்பன் பண்ணுங்க.
ஓ, டேங்கே ஓபன் பண்ணவா?
டேங்க்கு பெட்ரோல் டேங்க்கு
சரி, பெட்ரோல் டேங்க்
எடுத்து மேலே வைங்க. ஏன் மேலே இல்லை, கார் மேலே பெட்ரோல் ஊற்றுங்க.
கார்.
சொட்டு சொட்டா சொட்டுது. தட்டுங்க, த்ரோ பண்ணிட்டுங்க
எத பாட்டில் பயந்துட்டேன்.
அந்த பாட்டில். ஆமாம், போயிடுச்சு. இப்போ திருப்பி லாக் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் ஸ்டார்ட் ஆகல தெரியுமா?
ஓம் பிரச்சனையா பெட்ரோல் பிரச்சனையா?
இல்லை, உட்காந்துருக்க இவங்க பேரில் தான் பிரச்சனை.
ஏன்?
அவங்க கை தட்டினா தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
ஓ, அவங்க ஸ்டார்ட் ஆனோன்னா கை தட்டலான்னு இருந்தாங்க.
இப்போ பாருங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகும்.
இப்ப பாருங்க, இப்ப ஸ்டார்ட் ஆனோன்னா கை தட்ட பாரு,
தம்பி கையில மைக் இருக்கா? நான் அப்படி காட்டினோடனே ஒரு பொண்ணு ஒன்று சாங் தான் பாடுங்க, ஓகேவா? இப்போ இல்லை, நான் கை காட்டினோடனே. Okay, ready?
கை காமிக்கிறப்ப ஓகே
அம்மா, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரன்னிங்ல போகுது.
ரன்னிங்ல. ஏன் பிரேக்கு?
வண்டியில மியூசிக் போடுன்னு ஒருத்தர் சொல்றாங்க, உள்ள மியூசிக் போடுறோம்.
ஓகே, பிரேக் அடிச்சு மியூசிக் போடுன்னு சொல்றானா?
ஆமா ஆமா, ரிலாக்ஸா கேட்குறாங்க.
ரோட்ல போறவன் எவ்வளவு கொழுப்பு. ம்,
ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்புல 100 பேர் செத்து போயிட்டான்.
ஐயோ ஐயோ,
பாப்போ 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 பாப்போ, ஒரு ஆளு ஒண்ணு நான் பார்த்தேன்.
அது ஏன்டா ஆம்பளை பார்த்தா மட்டும் பிரேக் அடிக்கிற?
இல்லப்பா, நின்னு போச்சு வண்டி.
இப்ப நீ வந்து இப்ப கார் போயிட்டு இருக்கு, நீ பக்கத்துல எட்டி பார்த்து இவன்ட்ட பாடிட்டு.
ஆமா,
சரி, ஓகே, இதுக்கு அடுத்தது
எல்லாம் ஒரு கோர்வை தான். இப்போ வந்து ஒரு 3 விஷயத்தை சேர்த்து ஒன்றா பண்ண போறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். இப்போ ஒரு 10
நீங்க பண்ணது எல்லாமே கஷ்டமான விஷயம் தான். மைக்கேல் அகஸ்டினோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா, இவ்வளவு பேஸ் வாய்ஸ்ல ஒரு ஆக்ட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து உடனே சவுண்ட் எஃபெக்ட் பண்ணவே முடியாது. அது தமிழ்நாட்டிலே பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆள் கலக்க போதியார் புகழ் மைக்கேல் அகஸ்டின் மட்டும்தான்.
Thank you, thank you. இப்போ வந்து ஒரு டஃப்பான விஷயம் தான் பண்ண போகிறேன். 4 விஷயங்கள் சேர்த்து ஆர்ஆர் மியூசிக்கோடு சேர்த்து ஒரு 10 குதிரை ஓடுது. அந்த 10 குதிரையை வந்து ஷூட் பண்ணுறாங்க. அந்த குதிரை ஓடுற சத்தம், குதிரை கணக்கிற சத்தம், குதிரை ஓடுற சத்தம், அந்த ஷூட் பண்ணுற சவுண்டு, அவங்க பேசுகிற சவுண்டு, மேலே பேக்கப் மியூசிக், 3 நாலுமே 5 விதமான மியூசிக் உள்ளே வருது.
ஏன்
ஸோ 5 விதமான சவுண்ட்ஸ் வரும். ஓகே, ரெடி.
என்ன பிளே பண்ண போறியா, வாயில பண்ண போறியா?
வாயில தான்
என்ன?
எக்கோ இருந்தால் நல்லாயிருக்கும், பட் இல்லை இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல. அது அந்த இபி இது கரண்ட் ஒன்று மிஸ்டேக் ஆயிடுச்சு, பரவாயில்ல.
அதான் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். இருந்தால் நல்லா இருக்குது வால்யூம். ஆடியோ மேனுக்கு நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
எல்லாம் குறை சொல்லிவிட்டு அப்புறம் நல்லா இருக்கும்.
ஆமாம், இல்லை இல்லை பண்ணுறது நல்லா இருந்தால் கைத்தட்டுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. Thank you.
அப்ப அமைதியாவே இருக்கும், பண்ணு.
This one word the ground the cap has shown you outside. That's going hard.
So நான் தான் இன்ட்ரோ கொடுக்குறப்ப சொன்னேன், மைக்கேல் மேடை ஏறுறப்ப நீங்க எல்லாரும் வந்து யார் என்ன பண்ண போறாரு பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா அவர் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய கைத்தட்டலுக்கு குறைவே இருக்காதுன்னு அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் மைக்கேல் அகஸ்டின் அவர்களுக்கு.
எங்ககிட்ட வந்து பண காசு எல்லாமே கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு கலைஞனுக்கு வந்து என்னென்னா என்ன நினைச்சுன்னா, உங்களோட கைத்தட்டல் மட்டும்தான் எங்களோட உயிர் நாடி துடிப்பு எல்லாமே. எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வேற விதமாக வாழ்வோம். எப்படின்னா, பாதி நாட்கள் பல நாட்கள் கவலையோட கஷ்டத்தோடயே போவோம். இந்த இடத்துல நீங்கள் தான் கை தட்டுறீங்கல்ல, அந்த கஷ்டம் கவலைகள்லாம் இந்த ஒரு நொடியில் மறந்து போயிடும். இங்கே தான் நாங்கள் சந்தோஷமாக வாழ்கிற இடம் இந்த மேடை மட்டும்தான்.
உண்மைதான் உண்மை. நீ தொடர்ந்து சொல்லாத, பயந்துட போறாங்க, படுத்துற போறோம்னு.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு Yamaha bike, RX 100 bike, ஒரு 100 கிலோமீட்டர், அதாவது 1 கிலோமீட்டர் போயிட்டு அப்படி ரிட்டர்ன் வந்து அப்படி இருக்கும்.
அடுத்தது
RX Yamaha 100.
வேகமா போகுது, ரிட்டர்ன் வருது.
ஆமாம், ஸ்டார்ட் பண்ணுறேன் ஃபர்ஸ்ட்டு.
ஆமா, ஓகே.
எங்க எவ்வளோ நேரம் உங்களை தேடுறது?
வேற லெவல் மைக்கேல்.
போயிடுச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி குதிரை ஓடிச்சுல்ல,
ஆமா, குதிரை ஓடுச்சுன்னா அந்த அறிவு இருக்கு எனக்கு. அதுக்கு அப்படிலாம் பண்ண வேண்டாம்.
அதே சவுண்ட்ல இருந்து ஒரு ஆட்டோவோட சவுண்ட் எடுக்கலான்னு.
குதிரை சவுண்ட் வந்து ஆட்டோ சவுண்டா? ஓகே ஓகே
ஆமா, ஒண்ணுமே இல்லை. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், அதுல இப்ப அதுல ஆட்டோ மாறுது பாருங்க.
Okay.
Thank you. Lift கேட்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஹைவே ரோட்ல நின்றுட்டு இருந்தேன். தூரத்துல ஒரு இம்போர்ட்டட் ரேஸ் பைக்கு நம்ம ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணி போறோம்.
சரி, லிஃப்ட் கேக்குறோம்.
நம்ம லிஃப்ட் கேட்குறோம்.
Okay,
excuse me lift please கேளுங்க.
நீங்க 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 ஆரம்பிங்க.
நானே கேட்கிறேன்.
Okay, excuse me lift please.
விட்டா என் கட்டவரில் தூக்கிட்டு போயிருப்பான்.
சில பேர் 100ல போவான் பாத்திருக்கியா?
ஆமா,
108ல வருவான்.
ஏங்க நானும் நிறைய டைம் 100ல தாங்க போறேன்.
அதுல போக கூடாது.
அடுத்தது ஒரு லக்ஸரி கார்.
Luxury car.
ஆமா, அது கை போடுறோம்.
Okay,
Excuse me lift please. போயே போச்சு.
ஏண்டா பைக்கில் போறவனே நீ பாட்ட மாட்டேங்கிறான், கார்ல போறவன் நீ பாட்டுவானா?
சரி விடுங்க, எல்லாருக்கும் இந்த டைம்ல லாரி உதவி பண்ணும்.
எஸ், உண்மையிலேயே லாரி ஓட்டுநர்களை வணங்கணும்.
என்ன
ஏன்னா பல நாள் பட்டிமன்றம் முடிச்சு நானும் பழனியெல்லாம் பஸ் கிடைக்காம இருக்கிறப்ப ஏதோ ஒரு லாரி டிரைவர் காமிச்ச இறக்கத்தினால தான் ஊர் ஊரா ஊர் ஊரா போய் இறங்கி படிச்சு பாஸ் ஆகி இந்த மேடை வரைக்கும் வந்திருக்கோம்.
2000ல நியூ இயர் நைட்டு நான் காஞ்சிபுரத்தில் பிடிச்சிட்டு லாரியில தான் சென்னை வந்து சேர்ந்தேன்.
ஓ, ஏன் லோடு இருக்குனியா?
2000ல இல்லை, என்ன இறக்கி விட்டாங்க போகிற முடிச்சு பஸ் இல்லாமல்.
ப்ரோக்ராம் அது ஒரு கைண்ட் ஆஃப் லோடு தான். ஓகே,
இப்போ அந்த லாரி போகும்போது 10 டயர் இருக்க லாரி போகும்போது கிராஸ் ஆகும்போது அந்த டயர் சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேளுங்க.
லாரியோட டயர் சவுண்ட் மட்டும் ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடி கேடுங்க.
ஆமாம், நம்ம மறைந்த மயில்சாமி அண்ணன் இருக்கார்ல, அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆகா எஃப்எம்ல என்கிட்ட சேலஞ்சாக கேட்டார், மைக்கேல் இந்த சவுண்டு நான் கேட்பேன் போகும்போதெல்லாம் உன்னால் பண்ண முடியுமான்னு கேட்டார்.
ஆமா, ஓகே,
நான் யோசிக்கவே இல்லை, அவர் முன்னாடி ட்ரை பண்ண வந்துருச்சு.
சபாஷ்,
அன்னிலேருந்து அது ரொம்ப ஹிட்டாக இதுவாகிடுச்சு. ஸோ உங்கள் முன்னாடி நான் பண்ணுறேன்.
வெரி குட் வெரி good.
ஓகே,
ஹைவேஸ்ல லாரி கிராஸ் ஆகிறப்ப அந்த டயர் சவுண்ட்.
வால்யூம்.
Thank you. கைத்தட்டு ரெண்டு பேருக்கும் நன்றி.
ஏய், எல்லாரும் கைத்துட்டாங்க.
அப்படியா? நான் கவனிக்கல.
அவங்க எல்லாம் ஆச்சரியத்துல மூழ்கி இருக்காங்க மைக்கேல்.
சரி, இன்னும் முழுக வச்சிருமா?
உனக்கே மைக்கேல் பேர் வச்சாங்க இப்பதான் புரியுது. நீ ஏன் மைக்கை முழுங்கிட்டு தான் பறந்துருக்க போல இருக்கு.
ஐயோ இல்லை.
என்ன இது? நீங்க நம்ம வழக்கமா பேசுற அளவை விட கொஞ்சம் சத்தமா பேசிட்டோம்னா தொண்டை கரகரப்பாயிரும். பாத்திருக்கீங்களா? இவரு தன்னை உருக்கிட்டு கரைச்சிட்டு தான் உங்களை ஹாப்பி பண்றதுக்கு, மகிழ்ச்சி அடைய வைக்கிறதுக்காக இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு.
ஆனால் நான் உண்மையில சொல்றேன்,
ரொம்ப டஃபஸ்ட் ஜாப், ரொம்ப டஃபஸ்ட் ஜாப். இது வந்து ஈஸியே கிடையாது.
ஆனால்
நான் பேசிடுவேன், நான் படிச்சிருக்கேன், பேசிடுவேன், ஸ்டாண்ட் அப் பாடிடுவாங்க. இது மிமிக்ரி. அதெல்லாம் விட சவுண்ட் எஃபெக்ட் வந்து அவ்வளோ வேரியேஷன் இருக்கும். ஒரு பேஸ் இருக்கும், ஒரு திடீர்னு ரொம்ப ஹை பிச் போவாங்க, திடீர்னு லோ வரணும், ஷார்ப் வாய்ஸ் வரும், மாறி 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 பண்ணிட்டே இருக்கணும். மைக்கேலுக்கு மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் மக்களே. சேரா
இந்த விஷயத்துல மகேஷ் நான் வந்து பண்றது பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் சரி, என்னால் எக்ஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. மகி வந்து கூட இருந்தாப்புலன்னா எனக்கு ஒரு பூஸ்ட் இது. அதாவது எப்படின்னா, நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேன். அதாவது ஒரு என்ன சொல்ல வரேன்னா, அந்த விஷயம் வந்து ரொம்ப நல்ல விஷயம் யோசிச்சேன், அதுக்குள்ள அந்த ஃப்ளோவில் போயிடுச்சு. சரி விட்டுருங்க, அப்புறமேட்டு சொல்கிறேன். நல்ல விஷயம், சூப்பர் மேட்ரு,
நீ பண்ண காமெடியில இப்ப பண்ண காமெடி தான் நல்லா இருந்தது.
நல்லா ஃப்ளோ வந்துச்சா? நீங்கள் போயின்னு நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தா மாற்றி போச்சு.
அது பரவாயில்ல விடு, அது ஏஜுக்கு மேல அப்படி ஆகும்.
சரி என்ன பண்ணுறது? சரி, ஆனால் நல்ல விஷயம் சூப்பராக சொல்லலான்னு.
டேய் விடுறா, அடிச்சிடும் உன்னை. என்ன இப்ப அடுத்த விஷயம் என்ன?
சரி, அதாவது வந்துச்சு, ஞாபகம் வந்துச்சு, சொல்லிட்டுமா?
விடமாட்டான் அந்த தத்துவத்தை சொல்லாம.
ஏன்னா மகி வந்து கூட இருக்கும்போது இப்போ சொன்னார், மைக்கேல் கஷ்டம் வருத்திக்கிட்டு பண்ணுறான்னு. ஆனால் உண்மையாக கஷ்டமானதுதான். ஆனால் நான் கஷ்டப்பட்டு பண்ணல, அதை ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணுறேன், அதான் உண்மை. Thank you.
இது ஞாபகம் வராமே போயிருக்கலாம்.
இப்போ நான் சொல்லாமலே இருந்திருப்பேன்.
சரி ஓகே, அடுத்த
சரி போலாமா? நெக்ஸ்ட் ட்ரெயின் போலாமா? இங்கே வந்து இது ஒரு ரயில்வே ஸ்டேஷனாக மாறுது. மூன்றாம் ஆண்டு புத்தக திருவிழா. இங்கே ஒரு ட்ரெயின் விடுறாங்க, எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம மாவட்ட ஆட்சியாளர் வந்திருக்காரு.
மாவட்ட ஆட்சித்தலைவர், நீ தமிழ் நல்லா பேசி எல்லாம் பேசாம விட்டுரு.
மாவட்ட ஆட்சித்தலைவர். சரி, ஆமாம், thank you
ஆமா, நீ கலெக்டர் சார்னு சொல்லு, அதான் உனக்கு தெரிஞ்ச தமிழ், அது அப்படியே வந்துடும்.
collector sir. Good evening collector sir.
ஆமா, நல்லா இருப்ப நீ ஆரம்பிச்ச.
வருகை வருகை என்று வரவேற்று வந்திருக்கு எல்லாருக்கும் நன்றி. இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன் இந்த இடம் மாறுது. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, தேனியிலிருந்து புறப்படும் சூப்பர் பாட் எக்ஸ்பிரஸ் இன்னும் சற்று நேரத்தில் புத்தக திருவிழாவிலிருந்து புறப்பட்டு மீண்டும் இங்கு வந்தடையும். प्यार किसने காடி நம்பர் எக்ஸ்பிரஸ் கா 1 2 3 4 5 है. இதுக்கு மேலே ஹிந்தி தெரியாது, கை தட்டுங்கோ.
ஆனா உனக்கு தெரியாது, கலெக்டர் சாருக்கு நல்லா தெரியும்.
அதனால தான் 5 வரைக்கும் கரெக்டாக சொன்னேன்.
போதும் போதும், அதான் போதும் போதும், கரெக்டா நேவா என் குடியை கெடுத்துட்டு தான் போக போல இருக்கு நீ.
1 2 3 4 5 கரெக்டானா?
சார் கொஞ்சம் அந்த மாதிரி தான் சார், ப்ளீஸ். ஐயோ, நான் பண்ண பாவத்துல வந்த நண்பன் நீ வா.
சரி போலாமா?
யாரும் நடிக்கிறாங்க. என்ன பாவம், அங்கே என்ன பாக்குறீங்க? பாருண்ணா, கொஞ்சம் ஏற்றி விடணா. என்னக்கா பப்பா, நான் ஜோக் பழனி ஜோக் கூட இப்படி சிரிச்சிருக்க மாட்டீங்க போல, மகேஷ் பண்ண ஜோக் கூட இப்படி சிரிச்சிருக்க மாட்டீங்க போல.
நீங்க நீங்க இவன் கூட 10 நாள் பழகுங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவன் நாம செத்துருவோம்.
இதுல best joke, one of the best. Ready? Okay, யார் நடிக்கிறாங்க? Thank you. இதே ட்ரெயின் வந்து ஒரு பாலத்து மேலே போகுது, அதோட சவுண்ட் எப்படி இருக்கும்?
சரி, பாலத்துக்கு மேல போற ட்ரெயினோட சவுண்ட் எப்படி இருக்கும்? பாலத்துல இருந்து இறங்குதா?
கீழே இறங்கிட்டு 200 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது. யார் நடிக்கிறாங்க?
ஏன் கல்லெடுத்து அடிக்கிறானா?
இல்லை போகுது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டு போகிறான், யாரும் குறுக்க நிற்க கூடாதுன்னு.
என்ன அவனுக்கு என்ன கவலை?
ஆமாம்,
சில பேர் அவுட் கோயிங் கால் பேசிட்டு ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணுவாங்க, பாத்துறீங்கல்ல? அது பேர் தான் அவுட் கோயிங் கால். என்ன சொல்ல அவனு?
இதே ட்ரெயினில் வந்து கும்பியோட பாட்டு பாடினாங்கல்ல, சொய் சொய், அந்த டீம் ஏறிட்டாங்க.
ஆமா ஆமா, சரி.
ஒரு மியூசிக் ட்ரெயினாக கன்வெர்ட் ஆகுது.
ஓ,
இப்போ இந்த ட்ரெயின் போகும்போது நீங்களாம் சேர்ந்து கை தட்டுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அந்த மியூசிக் பேண்ட் ஏறுறப்ப அது மியூசிக் ட்ரெயினா கன்வெர்ட் ஆயிடுது.
ஆமாம்,
எப்படி?
நல்லா கை தட்டலாமா?
வா.
இப்போ எங்கள் வீட்டு பக்கத்துல ஒரு பாகவதர் இருக்காரு. ஆனால் ரெண்டு பேரும் நல்ல சிங்கர், சூப்பர் சிங்கர்ஸ். அவங்கள ஊன் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. இவர் வந்து வேணாவா?
அது வேண்டாம், ஏன்னா நீ வந்து என்ன அழிச்சிட்டு தான் போக போல இருக்கு.
நீ அது வேண்டாம், அது வேண்டாம், நாம அடுத்து போயிடலாம்.
நாய்க்குட்டிக்கு பாகவதுக்கு நிறைய
அதாவது குடிச்சா மனுஷன் விலங்காயிருவான். அது ஆறு அறிவு உனக்கு வேலை செய்யாது. குடிச்சா மனுஷனுக்கு அறிவு வேலை செய்யாது. குடிச்சிட்டு ஏன்டா நாய் மாதிரி இருக்க, பன்னி மாதிரி இருக்க அப்படின்னு தான் நம்ம உதாரணம் சொல்லுவோம், விலங்காயிருவான். ஆனா விலங்குகளே குடிச்சா என்ன ஆகும்? அதுதான் இப்ப concept.
concept. Okay, good good,
ஏன்னா இதை அவன் சொல்ல வச்சோன்னு வச்சுங்களேன் 2 நாள் ஆகும் இதை தமிழ்ல அவன் சொல்றதுக்கு. அதுக்காக நான் சொன்னேன்.
thank you for translation. First Alsatian dog அப்படி தான் குலைக்கும்.
டிரான்ஸ்லேஷனா தமிழ்ல நான் தமிழ்ல சொல்றதுக்கு டிரான்ஸ்லேஷன். பாருங்க எப்படிப்பட்ட தங்கச்சி நீ எல்லாம் சிரிக்கிறமா, நான் பாத்துக்க எவ்வளவு வேதனைப்படுறேன்னு உனக்கு தெரியாது.
ஏன்னா நீ வேற ஏற்றி விடுறீங்க பக்கத்தில். ஃபர்ஸ்ட் அல்சேஷன் டாக் அப்படி தான் குலைக்கும் அக்கா.
சரி சீக்கிரம்.
Pomeranian dog, street dog, night 12 மணிக்கு ஃபுல் டைட்டு, நிற்கவே முடியல. நான் தான் ப்ளூ கிராஸில் வேலை செய்கிறேன், இவங்கெல்லாம் கார்டியன், போய் கூப்பிட்டு வரணும். ஃபுல் டைட்டில் படுத்துட்டு இருக்கு, நான் போய் கூப்பிடுறேன். பப்பிங்க வா, வா வீட்டுக்கு போகலாம், அம்மா கூப்பிட்றாங்க. வரலன்னா அடிப்பாங்க. படுத்துருச்சு, முடிஞ்சுது. என்ன முறைக்கிறீங்க? நாய் இல்லைங்க, நாய் தாங்க. அடுத்தது ஒரு டிஸ்கவரி சேனல்ல எலிஃபெண்ட்டை பார்த்துருப்பாங்க எல்லாரும். யானை இப்படி தான் கத்தும்.
ஏன்னா நாங்க எங்கேயும் பார்த்தது கிடையாது.
டிஸ்கவரி சேனல்ல யானை இப்படி தான், டிஸ்கவரி சேனல் யானை காட்டில் இருக்க யானை இப்படி தான் வந்து சவுண்ட் பண்ணும். பிளிரும். குட்டி யானை, குட்டி யானை இவ்வளோன்னு இருக்கும்.
ஓ, குட்டியானு நான் அந்த வண்டி நினைச்சுக்கிட்டேன்.
ஆமாம்,
ஆடு சாப்பாடு போடுறாரு.
இதே வந்து தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் சார் கூப்பிடுவார் இங்கேருந்து. ராமு உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன், நீ மட்டும் வரலாம், நான் சாப்பிடவே மாட்டேன் ராமு. நம்ம தமிழ் சினிமா யானை, கோவில் யானை. ஃபுல் டைட்டில் 12 மணி படுத்துட்டு ராமு போய் நான் கூப்பிடுறேன்.
எது யானை ஃபுல் டைட்.
ஆமா ஆமா, ராமு இங்க வா, வா வீட்டுக்கு போகலாம். வரலன்னா அம்மா அடிப்பாங்க, இல்லைன்னா நான் மெரிப்பேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். நார்மலா ஆட்டுக்குட்டி இப்படிதான் சவுண்ட் பண்ணும்.
எப்படி
இதே ஆடு நைட்
இவெல்லாம் வீட்டுக்கிட்ட 2 ஆட்டை திருடிட்டு விடிய விடிய எப்படியே கத்திருக்காங்க.
ஏதாவது பண்ண வந்தா ஏதாவது ஒண்ணு கோத்து விடுறாரு பாருங்க.
இல்ல சும்மா சும்மா சொன்னேன், அதெல்லாம் தெரியாம சொல்றேன், மைண்ட் வாய்ஸ்.
ஆமா, உள்ளத்தில் நல்ல உள்ளம்.
அது
அதாவது இதே ஆடு வந்து ஃபுல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ட்ரிங்க் பண்ணிருக்கு. 12 மணிக்கு அதுவும் படுத்து தூங்குது. நான் போய் எழுப்புறேன். அது ஏந்திருப்பா ஏந்திருப்பா, அது பேர் ஒன்று வச்சுக்கலாம். ஆட் ஏந்திருப்பா ஏந்திருப்பான்றேன், தட்டுறேன்.
ஏன் ஆமா வேணாம், எழுந்திருப்பானே சொல்லு.
ஹலோ ஹலோ ஏந்திர ஏந்திரு. சாப்பிட்டது சாப்பிட்டது எல்லாமே வாந்தி எடுத்துருச்சு. சேவல் காலைல 4 மணிக்கு இப்படிதான் கூவும் சேவல்.
இப்பெல்லாம் சேவலே 10 மணிக்கு தான் எந்திரிக்குது.
இதே சேவல் காலைல 4 மணிக்கு ஃபுல் ட்ரிங்க்ல இருக்கு.
காலையிலேயே வா,
நான் அதெல்லாம் கூவி ஆகணும். அதோடைய ப்ரொஃபஷனல் இல்லை, எல்லாரும் எழுப்பணும்ல.
அதோட ப்ரொஃபஷனலா
எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு இருப்பாங்க மனுஷன்.
வேணா, நீ எதையுமே எக்ஸ்ட்ரா சொல்லாத மைக்கேல், புரிஞ்சுக்க என் நிலைமைய.
சரி ஓகே, சரி ஓகே, சரி அதோடைய கடமை.
நீ இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போயிடுவேன். நான் மறுபடியும் இந்த ஊருக்கு வரணும், கலெக்டரை பார்க்கணும், என் மக்களை பார்க்கணும், அவங்களும் என்னை பார்க்கணும்.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. சரி, நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா கை தட்டாதீங்க, நல்லதா சொல்லியிருந்தா கை தட்டுங்க. அப்படின்னா எவ்வளோ தப்பா.
அவங்க ஆறுதலுக்காக பண்ணுவாங்கடா, நீ அதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காத.
சரி, இதே காலைல 4 மணிக்கு ஃபுல் டைட்ல இருக்கு கோழி.
சரி, சேவல்ல
சேவல் உங்களால எல்லாத்தையும் மறந்துடுங்க. நானு சேவல் தான், கோழி கிடையாது.
சேவல் கோழி எதனால ஓகே தான்.
கோழி வந்து இப்படி கத்தும். எப்படின்னா சேவல் வருவார். டைட்டில் ஃபுல் டைட்டில் இருக்காரு காலைல 4 மணிக்கு.
எனக்கு நான் காலைல வேற லெவல் மைக்கேல், சூப்பர்.
ஃபைனலாக
ஒரு பலத்த கைத்தடல் மைக்கேல் அகஸ்டின் அவர்களுக்காக சேரா.
விவேக் சார் வாய்ஸ் பேசுவேன்.
எஸ்,
ஸோ விவேக் சாருக்கு வந்து ஃபைனலாக வந்து லெஜண்ட் படத்தில் அவரோட வாய்ஸ் பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ நம்ம விவேக் சார் நம்ம கூட இல்லை. அவர் நினைவாக விவேக் சார் கூட ரோஜா கூட்டம் திரைப்படத்தில் விவேக் சார் அப்புறமா பேசியிருப்பார். அந்த ஒரு உங்களுக்காக இப்போ பேசி காட்டுறேன் டைலாக். டே சின்னவனே, டே பெரியவனே,
ஏய் காட்டு யானைகளுக்கெல்லாம் கான்வென்ட் ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டு கூட்டு வரீ, உனக்கே நியாயமா இருக்கடா. ஏய் சரக்கப்பில் ஏத்தனா எங்க ஆட்டோட ஏத்தனடா. அச்சோ, ஏ ஆட்டோ அவங்குதா, கொஞ்சம் இறங்கி நில்லுடா.
சார் வண்டி மேடத்து வருமா?
ஏன் வண்டியே தேனியில இருக்க புத்தக பண்பாட்டுல மாட்டி தவிச்சிட்டு இருக்கு. நிகழ்ச்சியை பார்க்க வந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, இவ்வளவு நேரமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, யாராவது கைத்தட்ட கூடாதா?
என் வண்டியே தேனியில் இருக்கிற புத்தக பண்பாட்டுல மாட்டிட்டு இருக்கான்.
இல்லை, புத்தக கண்காட்சின்றது மாறி வந்துருச்சு. பர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் லாக் ஆச்சு, தப்பாக இருந்துச்சு.
நீங்க எப்பயுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா மட்டும் போதும், எந்த எக்ஸ்ட்ரா வார்த்தைகளும் பேசாதீங்க.
வேற ஏதாவது? ஓகே, thanks. வேற ஏதாவது?
பேசிட்டு நீங்க போயிருவீங்க. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் மைக்கேல் அகஸ்டின் அவர்களுக்கு.
நன்றி.
ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இதுதான் உயிரை கொடுத்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றது, ஆடியன்ஸ் என்டர்டைன் பண்றதுங்கிறது. கிட்ஸ் அத்தனை பேர் அவ்வளவு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இதுல வயது வித்தியாசமே இல்லை, எல்லாருமே அப்படி கைத்தட்டி ரசிச்சு சிரிச்சீங்க. Thank you Michael. மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் மைக்கேல் அகஸ்டின் அவர்களுக்காக. ஜெயராம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.